வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியான அந்த வேலையில ஜாயின் பண்ணிடணும், அந்த வேலையில ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கும் போயிட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பக்கம் வேலைக்கு போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் க நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களும் ஒரு பக்கம் இன்டர்வியூக்கு போயிருக்காங்க, நம்ம ரேவதி இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. எல்லாரும் ஒரே கம்பெனி தான் போயிருக்காங்க. மூணு பேருக்கு அந்த கம்பெனில வேலை கிடைச்சிருது. பரவாயில்லையே, அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல புதுசா தினுசா ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவருக்கு அந்த விஷயம் தெரிய வருது. ஏன்னா அவங்க இந்த மாதிரி வேலைக்கு போறது சுத்தமா இவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அங்க போய் பார்த்துட்டு அப்படியே சும்மா செம்ம டென்ஷனா இருக்காங்க. ஒரு பக்கம் யாரை கேட்டுமா நீங்க வேலைக்கு போனாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடால் அப்படின்னு ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சண்டை எவ்வளவு பெரிய சண்டை மாறும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு பக்கம் சிக்கல்கள் எல்லாமே ஒரு பக்கம் போயின்னு தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க நாங்களும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்படிதாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் சண்டை போட்டு சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா இந்த சண்டைகள் எல்லாமே ஒரு பக்கம் சர்ச்சையில போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுல்ல. அதே சமயத்துல இந்த பூஜா கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி தான் நம்ம கௌதம் வந்து அங்க என்ன வேலை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்க வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைட் மேனேஜர், அந்த மேனேஜர் போஸ்ட்டுக்கு நம்ம கௌதம் போறாரு வேலைக்கு. அந்த இடத்துல ஓகேவும் ஆயிருது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மேனேஜர் இந்த கம்பெனியை உங்களுக்கு நான் ஒப்படைக்கிறேன், ஆனா நீங்க எனக்கு ஒன்று வாக்குறுதி கொடுக்கணும், நீங்க உங்க வாழ்க்கையை எனக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருச்சு, நான் கமிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. யார் உங்க மனைவி, உங்க மனைவி பேர் என்ன, நீங்க சும்மா தானே சொல்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க திடீர்னு அந்த இடத்துக்கு நம்ம இலக்கிய வராங்க. இலக்கிய பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இலக்கியா, நீ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கா அதிர்ச்சியில கேட்கறாங்க. உடனே இலக்கியா இவங்க இங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு த்ரீ டேஸா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க தான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதே சமயத்துல உடனே நம்ம ஜானகியும் மறுபக்கம் ரேவதியும் அந்த துணிகள் இருக்குல்ல, அந்த பார்ட் பார்ட்டா எட்டு போயிட்டு இன்னொருத்தாக வைக்கிறது, அது எட்டு போயின்னு இருக்காங்க. ஜானு ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே அவங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கில் முழிக்க, இவங்க தான் என்னோட பெத்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் இன்ட்ரோ கொடுக்குறாரு. உடனே பார்க்கணுமே எல்லாருக்கும் ஷாக் ஆயிருது. ஒரு குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னா எல்லாரும் உழைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் முடிவு எடுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கம்பெனிக்கு எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுன்னு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா தான் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் இவங்க எல்லாரும் ஒரே தவளை சந்திச்சது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஆனா இருந்தாலும் இதுக்கப்புறம் தாங்க பிரச்சனை அதிகமாக போகுது. இந்த பிரச்சனை வந்து எப்படி இவங்க தப்பிக்க போறாங்க, என்னென்ன விஷயத்த செய்ய போறாங்க, அடுத்தடுத்து எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ட்ரெஸ்டிங்கோட நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவர் வந்து திடீர்னு அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துக்கு போயிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. ஐயோ நம்ம கௌதமா, யோ யா யூ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம கௌதம் அங்க போய் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரோட பர்ஃபார்மன்ஸை பின்னி பெடல் எடுக்கிற ஒரு பக்கம் அதிர்ச்சியில எல்லாரும் உறைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் போனதோட மட்டும் இல்லாம அந்த இடத்துல கரெக்டா எஸ்எஸ்கே இருக்காருல, அவர் வந்து கார்த்திகிட்ட பேசினு இருக்காங்க. கார்த்தி இந்த பத்திரத்தை கொஞ்சம் படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த பத்திரத்தை பார்த்து ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். என்ன எஸ்எஸ்கேப்பா எல்லா சொத்தும் உங்க பேர்ல இருக்கு, என்ன சொத்து இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது முன்னாடி நம்பரை பாக்குறாரு. உடனே இந்த கம்பெனியை முதல் கொண்டு சொத்து வீடு எல்லா சொத்தும் ப்ராப்பர்ட்டி எல்லாமே எஸ்எஸ்கே பேருக்கு மாட்டி இருக்கு, எப்படிப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னப்பா எப்படி நடந்துச்சுன்னு கேட்டா நான் என்ன சொல்லிட்டு சொல்லு பார்க்கலாம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நான் தான்ப்பா, நான் தான் இது எல்லாமே பண்ணேன், இந்த சொத்து முதல் கொண்டு எல்லாமே இனிமே என்னோட ராஜ்யம், இனிமே இதை நான் தான் கட்டி ஆள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னப்பா உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் நம்பினா இப்படி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, நம்பிக்கை துரோகம் நான் பண்ணனா, டே டேய் நம்பிக்கை துரோகம்லாம் நீ பண்ண நான் பண்ணல, நீ பண்ண பாத்தியா அவங்க கூட பிறந்தவனுக்கு அது பேரு நம்பிக்கை துரோகம், அதை விட்டு நான் பண்ணதெல்லாம் நம்பிக்கை துரோகம்னு சொல்லிட்டு என்ன உன்னோட கம்பேர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. சரி இருக்கட்டும், நிறைய கஷ்டம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் முன்னேறி இருக்கும். இதுக்கப்புறமும் முன்னேறுவோம். வாழ்க்கையில முன்னேறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க, எல்லாத்தையும் பார்த்து கண்டிப்பா முன்னேறி ஆகணும். அப்படி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சிடறாரு. ஏன் உன்னால ஒரு ஆளுன்னு நினைச்சு உன்னை நம்பணும் பார்த்தேன், எனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பப்பா உன்னை நம்ப சொன்னேன், என்னை நம்பு நம்புன்னு நான் சொன்னேன்னா நீ நம்பினது உன்னோட முட்டாள்தனம், உன் முட்டாள்தனத்துக்கு நான் பலியாட ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சுக்கு மேல சொல்லிடுறாங்க. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நான் பண்ணது தப்புதான்ற மாதிரி ஒரு பக்கம் தலையை கீழே போட்டுன்னு சோதனை மேல் சோதனை வேண்டுமாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில நின்று இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு மேல ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வைக்காம பாருங்க பின்னாடி ஆப்பு, அப்பதான் தெரிய வரும் ஓஹோ நம்ம பண்ணதெல்லாம் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நம்ம கௌதம் கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடலாமான்னு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு காரணம் தாங்க. அந்த காரணத்தோட முழு அர்த்தம் என்ன, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஷாக்கிங்காக தாங்க இருக்கு. சரி இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சலி வராங்க. அஞ்சலி வந்து எஸ்எஸ்கேப்பா இப்படி எல்லாம் நீங்க பண்றது தப்புப்பா, ஏய் தப்பா பத்தி நீ பேசுறியம்மா, தப்பு குப்பு கிப்பு இதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, எனக்கெல்லாம் இந்த தப்புன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது, என்கிட்ட வந்து தப்பை பத்தி பேசினு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தெனாவட்டா திமிரா பேசுறாங்க. இது ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த கஷ்டத்துக்கு மேல இன்னும் கஷ்டம் நிறைய வரதான் போதும். அதெல்லாம் எப்படி தாங்க போறாங்க எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா முன்னேறி இவங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் நமக்கு தெரிய வருதுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.